ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை சுற்றி உள்ள தோட்டத்தை பார்த்தீங்களா? இதில் நிறைய தாவரங்கள் இருக்கு. வாங்க தாவரத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். இதை பாருங்க, இதுக்கு பேரு விதை. ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஏற்ற மாதிரி விதைகள் நிறத்திலையும் வடிவத்திலையும் வேறுபட்டு இருக்கும். இந்த வேறுபாட்டு மூலமா இந்த விதை எந்த தாவரத்துக்குரியதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, இந்த விதையிலிருந்து எப்படி தாவரங்கள் உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? காற்றோட்டமான இடத்துல சூரிய ஒளி படுற மாதிரி விதையை விதைச்சி தண்ணீர் ஊற்றுங்க. அடுத்த சில நாட்கள்ல விதையிலிருந்து வேர் முளைச்சி செடி வளரத் தொடங்கும். சில காலத்துல நல்லா வளர்ந்து பெரிய மரமாகி நிற்கும். நாம தினமும் உணவு சாப்பிட்டு தண்ணி குடிச்சு உயிர் வாழ்றோம். தாவரங்கள் எப்படி உணவு சாப்பிடுது, எப்படி தண்ணி குடிக்குதுன்னு தெரியுமா? தாவரத்துல மண்ணுக்குள்ள புதைஞ்சி இருக்கிற பகுதி தான் வேர் பகுதி. தாவரம் வளர்றதுக்கு தேவையான சத்துக்களையும் நீரையும் வேர் மண்ணில இருந்து உறிஞ்சி எடுக்குது. சில தாவரத்துல அதோட உணவை வேர்லயே சேமிச்சு வைக்குது. உதாரணமா முள்ளங்கி, கேரட், பீட்ரூட். வேர்களில் சல்லி வேர், ஆணி வேர் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. உதாரணமா புல்லோட வேர் சல்லி வேர். இது கொத்தாக இருக்கும். இது மண்ணுக்குள்ள ஆழமா போகாது. அடுத்து தும்பை செடி. தும்பை செடியோட வேர் ஆணி வேரை சேர்ந்தது. இந்த வேர் ஆணி போல நீண்டு இருக்கும். இது மண்ணுக்குள்ள ஆழமா போகும். தாவரத்தோட வேரை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து வேருக்கு மேல உள்ள தண்டை பத்தி பார்ப்போம். மண்ணுக்கு மேல இருக்கிற இந்த பகுதி தான் தண்டு பகுதி. தண்டுல இலை, பூ, கனி இவைகளால அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். தண்டுகள்ல உள்ள அணுக்கள்ல இருந்து இலைகள் உருவாகுது.
சில தாவரங்கள்ல மண்ணுக்கு அடியிலையும் தண்டுகள் இருக்கு. இது அதோட உணவை தண்டுகள்ல சேமிச்சு வைக்குது. உதாரணமா மஞ்சள், உருளை, இஞ்சி. தண்டுகள்ல உணவை சேமிச்சு வைக்குது. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. சரி, தண்டுகளை அலங்கரிக்கிற இலைகளை பத்தி பார்ப்போம். இலைகள்ல தனி இலை, கூட்டு இலை அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. தனி இலை இது போல தனியாக இருக்கும். கூட்டு இலை இது போல கூட்டாக சேர்ந்து ஒரே இலையாக இருக்கும். இலைகள்ல பச்சையம் இருக்கு. இது தாவரத்துக்கு உணவு தயாரிக்க உதவுது. தாவரத்துல மிச்சமுள்ள பகுதி பூ, காய், கனி இவைகளை பத்தி பார்ப்போம். தாவரத்துக்கு அழகு சேர்ப்பது பூக்கள் தான். பூக்கள் பல வண்ணத்திலையும் வடிவத்திலையும் வேறுபட்டு இருக்கும். பூக்கள்ல இருந்து காய்கள் உருவாகுது. காய் பழமாகுது. பல தாவரங்கள்ல காய்களும் பழங்களும் பல வண்ணத்திலையும் வடிவத்திலையும் வேறுபட்டு இருக்கும். பழங்களுக்குள்ள விதைகள் இருக்கு. இந்த விதையை விதைச்சோன்னா புதிய தாவரத்தை உருவாக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், தாவரத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்போ நீங்களும் இதே மாதிரி ஒரு தோட்டத்தை உருவாக்குங்க. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.